பக்குவப்பட்ட மனசால தான் எல்லாரையும் நேசிக்க முடியும். மென்மையாக இருப்பதற்கு கூட நாம உறுதியோடு இருக்க வேண்டும். ஏன்னா இந்த மனசு தாங்க எல்லா இன்பத்துக்கும் காரணம். ரொம்ப குறிப்பா நம்முடைய எல்லா துன்பத்துக்கும் காரணம் எதுன்னு நினைக்கிறீங்க? மனசுதான். அதனாலதான் பெரியவங்க சொல்லுவாங்க தெரியுமா, மனசை உற்றாத, மனசை நல்லபடியா பாத்துக்கோ. இந்த மனசுங்கிறது எங்கெங்க இருக்குது? மனசறிஞ்சு நான் சொல்றேன், நான் யாருக்கும் எந்த கெடுதலும் சொல்லலைன்னு சொல்லும்போது மனசுக்கு நம்ம எங்க கையை வைக்கிறோம்? இதயத்துக்கிட்ட வைக்கிறோம். அப்ப இதயம்தான் மனசு அப்படின்னு நம்ம ஒரு குறியீடு வச்சிருக்கிறோம். மனம் அது செம்மையானால் மந்திரம் செபிக்க வேண்டாம்னு பெரியவங்க சொல்லியிருக்காங்க. இந்த மனசை சரியா வச்சுக்கிட்டோம்னா நம்ம கோயிலுக்கு கூட போக வேண்டாம், நம்ம மனசே கோவிலாக திகழும் என்று பெரியவர்கள் சொல்லி இருக்கிறார்கள். அப்ப இந்த மனசை நம்ம எப்படி கை தட்டிருங்க ஐயா, ஒன்றும் தப்பு கிடையாது ஐயா, ரொம்ப விரும்பி கை தட்டுறாங்க. அப்ப இந்த மனசை வந்து நம்ம ரொம்ப பத்திரமா பக்குவப்படுத்தி வைத்துக் கொள்ள வேண்டும். ஏன்னா இந்த மனசு தான் நம்ம நல்லா இருக்கிறதுக்கும் காரணம், நாம கெட்டு போறதுக்கும்.